மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே உள்ள சித்தமல்லி ஆனந்த தாண்டவபுரம், மாப்படுகை, வானாதிராஜபுரம் ஆகிய பகுதிகளில் கிராமப்புற மக்கள் பயன்பெறும் வகையில் அம்மா மினி கிளினிக்கை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் OS Maniyan அவர்கள் திறந்து வைத்தார். இந்த மருத்துவமனையில் காலை 8 மணிக்கு துவங்கி 12 மணி வரையும், மதியம் 4 மணிக்கு துவங்கி இரவு 7 மணி வரை செயல்படும் ஒரு மருத்துவர், செவிலியர், ஒரு உதவியாளர் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். தேவையான மருந்து மாத்திரைகளும் அம்மா மருத்துவமனைக்கு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் தனியாரை விட சிறந்த மருத்துவம் வழங்கப்படுகிறது என்று கூறினார். இதில் மயிலாடுதுறை சட்டமன்ற அதிமுக உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் VGK Senthilnathan, கூடுதல் சிறப்பு ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரி பிரசாந்த் IAS, மருத்துவமனை மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட சிறப்பு அதிகாரி லலிதா அவர்களும் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சரின் அம்மா மினி கிளினிக் அனைத்திலும் டாக்டர்கள் முழுமையாக பணியமர்த்தப்படுவார்கள், முழுமையாக செவிலியர்கள் பணியமர்த்தப்படுவார்கள், உதவியாளர்கள் முழுமையாக பணியமர்த்தப்படுவார்கள். இந்த மருத்துவமனைக்கு தேவையான மருந்துகள் தாராளமாக வழங்கப்படும். இந்த 2000 மினி கிளினிக்குக்கும் முதலமைச்சர் அவர்கள் 2000 இடங்களில் புதிய கட்டிடங்களையும் கட்டி இதை தனி அமைப்பாக செயல்படுத்தப் போகிறார்கள்.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு Nagai பெரிய கடைத்தெருவில் கிறிஸ்துமஸ் ஸ்டார் மற்றும் குடில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் இவற்றை தங்கள் இல்லங்களுக்கு ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர்.
கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் நாடு முழுவதும் இது தொடர்பான கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளன. தேவாலயங்களில் கிறிஸ்து பிறப்பை உணர்த்தும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக Nagai மாவட்டம் மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த புனித சவேரியார் ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
வந்துட்டாரு நம்ம இயேசு சாமி பிறந்துட்டாரு, நம்மை மீட்க பூமி வந்துட்டாரு. தான தந்தானா தான தந்தானே தந்தானே தான தந்தானா தானே தந்தானே தானே தான தந்தானா ஐ ஐ தந்தானே தான தந்தானா தான தந்தானா தான தந்தானா.
கிறிஸ்து பிறப்பை உணர்த்தும் குடில் அமைக்கப்பட்டு கிறிஸ்துமஸ் பாடல்கள் பாடப்பட்டன. தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. திரளான பார்வையாளர்கள் நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ளது கொத்தங்குடி ஊராட்சி. இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியான நாகமுத்து நகரில் பொதுமக்கள் உபயோகப்படுத்துவதற்கான குட்டை ஒன்று உள்ளது. இந்த குட்டையில் சமீபத்தில் பெய்த கனமழையின் அடித்து வரப்பட்ட முதலை குட்டி ஒன்று இந்த குட்டையில் வந்து தங்கிவிட்டது. இது கடந்த சில தினங்களாக பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த நிலையில் இது குறித்து வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்த வனவர் சிவச்சந்திரன் தலைமையிலான குழுவினர் விரைந்து வந்து இன்று காலையில் இருந்து 2 மோட்டார் பம்பு செட்டுகளை வைத்து குட்டையிலிருந்து தண்ணீர் முழுவதையும் இறைத்தனர். 3 மணி அளவில் குட்டையில் இருந்த தண்ணீர் வடிந்த நிலையில் நந்திமங்கலத்தை சேர்ந்த முதலை பிடிக்கும் ராஜு குழுவினர் முதலை பிடிக்கும் வலையை போட்டு அந்த வலைக்குள் முதலை சிக்கியது. இதனைத் தொடர்ந்து முதலையை மீட்டு கரையில் எடுத்து வந்து அதன் வாயில் கட்டு போட்டு கட்டினர். இதனைத் தொடர்ந்து அந்த முதலை வனத்துறை காரில் ஏற்றப்பட்டு அருகில் உள்ள வர்க்காராமாரி ஏரியில் கொண்டு போய் விட்டனர். கடந்த சில தினங்களாக பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த முதலை பிடிபட்டதால் பொதுமக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.
நேயர்களை, இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்த NTN நிகழ்வுகளின் பல்வேறு பகுதிகள் நிச்சயம் பயனுள்ளதாக உங்களுக்கு அமைந்திருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.